Hi everyone, நான் டாக்டர் சசிதரன். ஸோ நம்ம இன்ஃபெக்ஷன் சீரீஸில் நம்ம ரீசெண்டாக நிமோனியா இன்ஃபெக்ஷன் பற்றி பார்த்துருந்தோம். ஸோ நிறைய பேர் அதை பார்த்துருந்து அதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா மெனிஞ்சைட்டிஸ் அல்லது மூளைக்காய்ச்சல் சொல்லுவோம். ஸோ உங்களை நிறைய பேருக்கு இந்த மூளைக்காய்ச்சல் சொல்லக்குள்ள ரொம்ப பயந்துருப்பீங்க. என்ன டாக்டர் நம்ம குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சம் ஒழுங்காக தெளிவாக இல்லாமல் பேசுகிறான், நம்ம அட்மிட் பண்ணோடனே மூளைக்காய்ச்சல் இருக்குன்னு சொல்கிறாரு, அது உண்மையாலுமே ரொம்ப சீரியஸான விஷயமான்னு கேட்டிங்கன்னா ஆமாம், மூளைக்காய்ச்சல்ன்றது ஒரு ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம்தான். ஸோ ஃபஸ்ட் அது எதனால் வருது, அது எப்படி நம்ம தெரிஞ்சு டாக்டர்கிட்ட கரெக்டாக போகிறது, அதுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுறதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ மூளைக்காய்ச்சல் மூளைக்காய்ச்சல்ன்றது உங்கள் உடம்புல பிளட்டில் வர ஏற்படுற இன்ஃபெக்ஷன். அது வந்து சிஎஸ்எஃப் சொல்லுவாங்க. அதாவது மூளைக்கு போகிற நீர் வழியாக உங்களுடைய மூளையில் இருக்க செல்ஸ்களுக்கு போயிட்டு அங்கே இன்ஃபெக்ஷனையும் வீக்கத்தையும் உண்டாக்குனா அதை நம்ம மூளைக்காய்ச்சல் சொல்லுவோம். மெனிங்கோ என்கஃபலைட்டிஸ் ஆர் மெனிஞ்சைட்டிஸ் சொல்லுவோம். சரிங்க சார், இது எதனால் வருதுன்னு கேட்டிங்கன்னா, so majority of the time இந்த மூளைக்காய்ச்சலுக்கு காரணம் வந்து இன்ஃபெக்ஷன்ஸாக இருக்கும். ஸோ இன்ஃபெக்ஷனில் நிறைய வெரைட்டி இருக்குது. அதாவது பாக்டீரியாவாக இருக்கலாம், உங்கள் பிளட்டில் பரவி மூளைக்கு போகிற பாக்டீரியா இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம், வைரல் இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம், ஃபங்கல் இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம். ஸோ இதுதான் வந்து ரொம்ப காமனான மூளைக்காய்ச்சலுக்கான காரணங்களாக இருக்கும். ஸோ அதில் ரொம்ப காமன் வந்து பாக்டீரியா, அதுக்கப்புறம் வைரல், அதுக்கப்புறம் வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸாக இருக்கும். சரிங்க சார், இது எப்படி நாங்கள் கண்டுபிடிக்கிறது கேட்டிங்கன்னா, உங்கள் குழந்தை ஒரு குழந்தையோ பெரியவங்களோ ஆக்டிவாக நல்லா விளையாடிட்டு இருக்காங்க, பட் ஓவர் பீரியட் ஆஃப் time திடீர்னு அவங்களுக்கு வந்து ஜுரம் வருது. ஸோ ஜுரத்துக்கு அப்புறம் வலிப்பு, சீஜர் மாதிரி ஏதோ அவங்க வீட்டில் ஜுரம் வலிப்பு அந்த மாதிரி குழந்தைக்கு திடீர்னு ஒரு புது சிம்டமாக வரக்குள்ள அதை கூட சேர்த்து அவங்களுடைய சுயநினைவு, அதாவது அவங்க ரொம்ப தெளிவாக முன்னாடி தெளிவாக பேசுகிற அளவுக்கு இப்போ தெளிவாக பேசலை, கொஞ்சம் குளறி பேசுகிறாங்க, புத்தி சுவாதனமும் தெளிவு இல்லாமல் அக்யூட்டாக ஒரு நாள் ரெண்டு நாளில் நடக்கிற விஷயம். ஸோ அந்த மாதிரி இருக்குன்னா அவங்களுக்கு மூளைக்காய்ச்சல் அதிகமாக இருக்க சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ சரி சார், இது மூளைக்காய்ச்சலாக இருக்குமா நாங்கள் எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கே இருக்கிற டாக்டர் அவங்க குழந்தைய டெஸ்ட் பண்ணிவிட்டு மூளைக்காய்ச்சலுக்கு இருக்கிறதுக்கான சைன்ஸ் எதாவது இருக்கான்னு பார்ப்பாங்க. ஸோ கூட இந்த சிம்டம் நான் சொன்ன ஃபீவர், வலிப்பு, அப்புறம் சுயநினைவு தெளிவாக இல்லாதது, இது எல்லாமே வந்து மூளைக்காய்ச்சலுக்கு ஃபேவராக போகிற ஒரு டயக்னோசிஸ். ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து அங்கே டிசைட் பண்ணிவிட்டு உங்கள் குழந்தைக்கு லம்பார் பங்க்சர் சொல்லுவோம், முதுகு தண்டுவடத்துலேருந்து நீர் டெஸ்ட் எடுத்து அதில் மூளைக்காய்ச்சல் பரவி இருக்கா இல்லையான்றதை அவங்க பார்ப்பாங்க. அது பாக்டீரியாவாலேயா, வைரஸாலேயா, இல்லை ஃபங்கலாலேயான்றதை வந்து அந்த டெஸ்ட் மூலியமாக அவங்க கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அட்மிஷன் பண்ணதுக்கப்புறம் உங்கள் டாக்டர் ஐவி ஆன்டிபயோட்டிக் சொல்லுவாங்க, நரம்பு வழியாக ஆன்டிபயோட்டிக்கா இல்லை அந்த இன்ஃபெக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி எந்த இன்ஃபெக்ஷன் அவங்க சஸ்பெக்ட் பண்ணுறாங்க, ஒரு வைரஸ் காரணமாக ஒரு ஃபங்கல் காரணமாக என்ன இன்ஃபெக்ஷன் காரணமாக இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு, இல்லைன்னா சில டைம் ஆன்டிசிபேட் பண்ணி முன்னாடியே வந்து அவங்க ஆன்டிபயோட்டிக்கோ ஆன்டிவைரலோ ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்கள் குழந்தை மூளைக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அந்த மருந்து ஸ்டார்ட் பண்ண மொதல் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அவங்களுக்கு recovery majority of time improvement ஃபாஸ்ட்டாகவே இருக்க ஆரம்பிக்கும். கூட சில டெஸ்ட்லாம் அனுப்புவாங்க, பேசிக்கான பிளட் டெஸ்ட்டு, பிளட் கல்ச்சர், அதுக்கப்புறம் முதுகு தண்டுவட நீர் கல்ச்சர், இதெல்லாம் அனுப்புவாங்க.
இதில் அந்த ஆர்கானிசம் க்ரோ ஆனால் கன்ஃபார்மாக மூளைக்காய்ச்சலுக்கான ட்ரீட்மெண்ட் அட்லீஸ்ட் பத்துலேருந்து பதினாலு நாள் கண்டிப்பாக உங்கள் டாக்டர் வந்து கொண்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பீரியட் ஆஃப் டைமில் உங்கள் குழந்தைக்கு வந்து ரொம்ப கஷ்டம், வலியும், அதுக்கப்புறம் இந்த மூளைக்காய்ச்சல்னால வர சுயநினைவு பாதிப்பு, இது எல்லாமே இனிஷியலாக அந்த இன்ஃபெக்ஷன் டைமில் இருக்கும். ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு ரெக்கவரி ஆகக்குள்ள ஸ்லோவாக இம்ப்ரூவ் ஆகிட்டு வருவாங்க. நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டியது இல்லை, ஓகேங்களா? சரி சார், வேறு வேறு என்னெல்லாம் நாங்கள் எங்கள் சைட்லேருந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு இன்ஃபெக்ஷனால் வர ஒரு பாதிப்பு, மூளைக்கு ஏற்படுற பாதிப்பு. அந்த இதை கரெக்டான டைமில் நீங்கள் எவ்வளோ ஏர்லியாக உங்கள் குழந்தைக்கு வந்து ஒரு ஜுரமோ வலிப்போ வருதுன்னா கண்டிப்பாக நீங்கள் டாக்டரை போய் பார்க்கணும். அது இல்லாமல் குழந்தைக்கு பேய் பிடிச்சிக்கிச்சு, புத்தி சோதனை இல்லை, இது இல்லை, அது இல்லைன்னு சொல்லி இந்த கோயிலுக்கோ இதுக்கோ போகிறத வந்து அவாய்ட் பண்ணுறது வந்து ஒரு மந்திரிக்க போகிறதோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது வந்து பெட்டரான ஒரு சஜஷனாக என்னோட சைட்லேருந்து நான் சொல்லுவேன். உங்கள் டாக்டரை நீங்கள் ஃபஸ்ட்டு போய் அப்ரோச் பண்ணுங்கள். அவங்க இது இன்ஃபெக்ஷனால தான் மூளைக்காய்ச்சல் வந்திருக்குன்னா கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுத்து உங்கள் குழந்தைக்கு ஒரு பெஸ்ட் ரெக்கவரியை உங்கள் டாக்டர் கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு மூளைக்காய்ச்சல் சம்மந்தமாக வேறு எது சந்தேகம் இருந்தாலோ, அது ரிலேட்டடாக வேறு எதாவது நான் டிஸ்கஸ் பண்ணணும்னு நினச்சாலோ நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். So until then, bye from Doctor Sasidharan.